South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் வழக்கறிஞர் திரு வாஞ்சிநாதன் அவர்கள். வணக்கம் சார். இன்றைக்கு மதுரையில வந்து மதுரை ஆதீனத்தை கண்டித்து மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கீங்க. இப்போ கைதும் செய்யப்பட்டிருக்கீங்க. இந்த இடத்துல பாகிஸ்தான் மோதலுக்கு பிறகு மீண்டும் ஆதீனத்தினுடைய விவகாரத்தை கையெடுப்பதற்கான காரணம் என்ன? இப்போ ஆதீனத்தை கைது பண்ணணும், அந்த பொறுப்புல இருந்து அவரை நீக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கோரிக்கையில முன் வச்சிருக்கீங்க. உங்களுடைய முதல் கட்ட கருத்து என்ன சார் இதுல?
அதாவது கடந்த மே 2ஆம் தேதி ஒரு சைவம் என்ற பெயரில் ஒரு வைதிக மாநாட்டை இந்துத்துவ அமைப்பை சேர்ந்தவர்கள் ஆளுநர் RN Ravi உள்ளிட்டோர் சென்னையில் நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சிக்காக madurai adheenam அங்கே செல்கிறார். போற வழியில இயற்கையாக ஒரு சின்ன விபத்து நடக்குது. அதற்கு தாண்டி புகார் எதுவும் கொடுக்காம போயிடுறாரு. போயிட்டு அங்க மாநாட்டு மேடையில் வைத்து அவரை கொல்ல சதி நடந்ததாகவும் அவர்கள் தாடிக்குள்ள அணிந்திருந்ததாகவும் இஸ்லாமியர்கள் என்றது மறைமுகமா சொல்றாரு. சொல்லிட்டு இப்ப ஏதோ பாகிஸ்தான் சதி என்பது போல பல கருத்துக்களை வந்து அந்த மேடையில, அதுக்கு பின்னாடி, அதுக்கப்புறம் பேட்டியில எல்லாத்துலயும் சொல்றாரு. உடனே இது தமிழகம் முழுக்க ஒரு பேசும் பொருளாக மாறுகிறது. நயினார் நாகேந்திரன் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாரு. தமிழிசை அவர்கள் சொல்கிறார், அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார், எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே ஏதோ சதி நடந்துருச்சோ அப்படின்னு மக்கள் சிந்தித்த வேளையில் தமிழ்நாடு அரசின் சார்பிலே காவல்துறை ஒரு cctv ஃபுட்டேஜை வெளியிட்டாங்க. அந்த cctv camera பதிவில் மிக தெளிவாக ஆதீனத்தின் கார் தான் வந்து வேகமா போய் போகுது. அதுல இன்னொரு கார் வந்து பேரிகார்ட்ல எதுவுமே அடிக்கல, எதேச்சியா ரெண்டு கிராஸ் பண்ற இடத்துல லைட்டா பட்டுருக்கு. அதை தாண்டி நின்று பேசிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. இது இயற்கையாக நடந்த ஒரு விஷயம்தான். பேரிகார்டை உடைச்சிக்கிட்டு எல்லாம் வந்தாங்க. அதுல கார்ல வந்து நம்பர் இல்லை, ஏதோ கதையெல்லாம் வந்து சொன்னாரு ஆதீனம். கேட்டா நாங்க புகார் கொடுத்தீங்களான்னா நான் புகார் கொடுக்கல, எல்லாம் சிறுபான்மை மக்களுக்கு தானே சாதகமா அரசாங்கம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் கூட இருந்த நபர்கள் இதுக்கு மேல பேச வேணாம், கொலை முயற்சி நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து கூட்டு போறாங்க. அதற்கு பிறகு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கிற போது ஆதீனம் அவர்கள் திட்டமிட்டு கொலை முயற்சி நடந்ததாக பொய் சொல்லியிருக்கிறாரு. யாரும் திட்டமிட்டு அவர் கொலை முயற்சி செய்யல. cctv ஃபுட்டேஜ்ல இவர் கார் தான் வேகமா போகுது. இப்ப இந்த உண்மையெல்லாம் மறைத்து காவல்துறையில் புகார் கொடுக்காம மீடியாவில வந்து சொல்லி ஒரு இஸ்லாமியர்களுக்கு எதிராக மதவெறியை தூண்ட வேண்டிய அவசியம் தேவை ஏன் வந்துச்சு அப்படின்னு கேள்வி வந்துச்சு. அதனை தொடர்ந்து மதவெறியை தூண்டும் விதத்திலே இஸ்லாமியர்களின் அடையாளங்களை சொல்லி பேசிய மதுரை ஆதீனத்தை கைது செய்ய வேண்டும் என்று மதுரையில் உள்ள காவல் நிலையத்தில் கமிஷனர் அலுவலகத்துல ஏராளமான அமைப்புகள் வந்து புகார் கொடுத்தாங்க. டைஃபில இருந்து புகார் கொடுத்தாங்க, இன்னும் நிறைய இஸ்லாமிய அமைப்புகள் புகார் கொடுத்தாங்க. ஆனால் எந்த புகாருக்கும் காவல்துறை இன்னைக்கு வரை நடவடிக்கை எடுக்கல.
ஒண்ணு. ரெண்டாவது, மதுரை ஆதீன மடம் என்பது 1500 ஆண்டுகளுக்கு முன்பு திருஞான சம்பந்தரால் உருவாக்கப்பட்ட மடம். இந்த மடத்துல பல்வேறு ஆதீனகர்த்தர்கள் இருந்திருக்கிறாங்க. அவர்கள் எல்லோரும் மத நல்லிணக்கத்துக்கு ஆதரவாக சைவத்துக்கும் தமிழுக்கும் பணியாற்றி இருக்கிறார்கள். இதற்கு முன்பு இருந்த அருணகிரிநாதர் அவர்கள் முற்போக்கு அமைப்புகளோடு இணைந்து பணி செய்து, அதே போல சைவத்துக்கும் தமிழுக்கும் பேசி மத நல்லிணக்கத்துக்காக பணியாற்றி இஸ்லாமியர் விழாக்களில், கிறிஸ்தவர் விழாக்களில் எல்லாம் பங்கேற்று செயல்படக்கூடிய ஒரு மத நல்லிணக்கத்துக்கான முன்னுதாரணமானவராக அவர் இருந்தார். இப்ப அப்படிப்பட்ட மதத்துல பொய்யை பேசக்கூடிய ஒருவர், மத வன்முறையை தூண்டக்கூடிய, மத வன்மத்தை கக்கக்கூடிய ஒருவர் பொறுப்புல இருந்துகிட்டு இப்படி பேசுற போது தமிழ்நாடு காவல்துறை அவர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல, மதுரை காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்கல, தமிழ்நாடு அரசும் இந்து சமய அறநிலைத்துறையும் இன்னைக்கு வரை அவங்க நடவடிக்கை எடுக்கல. ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை கேட்டுத்தான் நாங்க ஏற்கனவே கலெக்டர் பெட்டிஷன் கொடுத்தோம். தொடர்ச்சியா இந்த முற்றுகை போராட்டத்தை அறிவித்து இன்றைய தினம் மதுரை ஆதீன மடத்தை முற்றுகையிட்டு மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு சார்பில் போராட்டம் நடத்துறதுக்காக வந்தோம். சுத்தி எல்லா பக்கம் போலீஸ் பேரிகேடு போட்டு ஏராளமான வாகனங்களை நிறுத்தி எங்களை பயங்கரவாதிகள் போல் அப்படி போராட்டமே நடத்த விடாம, ஆதீன மடம் பக்கம் போக விடாம தூரத்திலே வச்சு கைது பண்ணி கொண்டு வந்து இன்னைக்கு மண்டபத்துல அடைச்சு வச்சிருக்கிறாங்க. மாலை வரை 6 மணி வரை விட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இதான். ஆனா ஆதீனத்தின் மீது, ஆதீனத்துக்கு மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்க கேட்கிறோம். அந்த சட்டப்படியான நடவடிக்கை காவல்துறை ஏன் எடுக்கலன்றது இதுவரை பதில் கிடையாது. அப்ப ஆதீனம் என்பவர் சட்டத்துக்கு மேம்பட்டவரா, சட்டத்தை விட அவர் உயர்ந்தவரா? சட்டத்தின் முன் எல்லாரும் சமம்னா ஒரு சாதாரண குடிமகன் தப்பு செய்கிற போது அவர் மீது வழக்கு பதிவு செய்யணும். ஆதீனம் அவர்கள் பேசினது நேரடியாக மத வெறுப்பு, அதாவது வெறுப்பு பேச்சு, ஹேட் ஸ்பீச். உச்சநீதிமன்றம் பல தீர்ப்புல சொல்லிருச்சு, வெறுப்பு பேச்சு பேசினா இமிடியட்டா நடவடிக்கை எடுத்து அதை இரும்பு கரம் கொண்டு அடக்கணும் அப்படின்னு பல்வேறு வழக்குகள்ல சொல்லிட்டாங்க. இப்ப கூட போன ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கூட சொல்லியிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு, இவ்வளவு புகார் இருந்த பிறகு தமிழ்நாடு அரசு காவல்துறையும் ஏன் மண்டியிடுகிறது ஆதீனத்துல அப்படின்றதான் எங்க கேள்வி. இத்தனைக்கும் இந்து மதவெறி அமைப்புகள் கூட, இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி, இவர்கள் எல்லாம் ஆதீனம் செய்த தவறு, அவர் பொய்யான தகவலை பேசியிருக்கிறாரு அப்படின்னு அவங்கள அறிக்கை கொடுத்து நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு மேல என்ன வேணும்? ரெண்டாவது மிக முக்கியமா நாங்கள் வைக்கிற குற்றச்சாட்டு, ஆதீனத்தோடு கூட இருக்கக்கூடிய நபர்கள், இப்ப அந்த பேட்டியில இருந்த நபர்கள் எல்லாம் சனாதன் சன்ஸ்தா என்ற பயங்கரவாத அமைப்போடு கௌரி லங்கேஷை, தபோல்கரை, கல்புர்கி கொலை செய்த அமைப்பை சேர்ந்தவர் இப்ப அவர் கூட இருக்கிறாங்க. அவங்க மதுரைக்கு எதுக்கு வந்தாங்க? திருப்பரங்குன்றம் பிரச்சனை இப்பதான் பூதகாரமா கிளம்புது. ஆதீனம் அவர்கள் அதுக்கு எல்லா வகையிலும் ஆதரவா இருக்கிறாரு. நான் திருப்பரங்குன்றம் போவேன்னு அவர் பேசினாரு. அதற்கு பிறகு இப்போது முருக பக்தர்கள் மாநாடு என்ற பெயரிலே மறுபடியும் மத பிரச்சனையை உருவாக்குவதற்கு இந்து முன்னணி முயற்சிக்கிறது. இவர் தான் அதுக்கான போய் பந்தல திறந்து வைக்கிறார். இப்படி முழுக்க முழுக்க மதவெறி செயல்பாட்டாளராக இருக்கிறார். அப்படி இருந்தா அவர் ரிசைன் பண்ணிட்டு அவருக்கு பிஜேபிலேயே RSSலயே இந்து முன்னணியிலே சேர்ந்து செயல்பட்டோம், அங்க போய் பேசணும், நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஆதீன மடத்தில் இருந்து கொண்டு ஆதீன மட மாண்புகளுக்கு எதிராக அவர் பேசுறது என்ன நோக்கத்துக்காக ஆதீனம் உருவாக்கப்பட்டோ அந்த நோக்கத்துக்கு எதிராக அவர் செயல்பட்டால் அங்கு அவர் இருக்க முடியாது.
இல்ல, எதுக்கு சிசிடிவி? ஆதீனத்தினுடைய தெய்வ வாக்கே போதாதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார்ல, அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
சட்டத்துல அப்படி ஏதாவது இருக்குதா? சங்கராச்சாரி கொலை செய்கிற போது அப்படித்தான் சொன்னாங்க. பிரேமானந்தா கொலை செய்கிற போது அதைத்தான் சொல்றாங்க. அப்படி ஏதாவது சட்டத்துல இருந்தா சொல்லலாம். ஐபிசில வந்து ஆதீனம் பண்ணா ஆதீன கம்ப்ளைண்டே கொடுக்க வேண்டியது இல்ல. இல்ல சிஆர்பிசில அப்படி ஏதாவது இருக்குதா? வேற ஏதாவது ஸ்பெஷல் ஆக்ட் இருக்கா இவங்களுக்கு? அப்படி ஒண்ணும் கிடையாது. சட்டத்தின் முன் எல்லாம் சமம். இந்தியாவில் சட்டத்தின் ஆட்சி நடக்கிறது. பாதின்னு சொல்றாரு பாருங்க, நாங்க சொன்னா அது வந்து தெய்வ வாக்கு வேத வாக்குன்னு. இதைத்தான் RSS பாஜகவும் மனு தர்ம அடிப்படையில கொண்டு வர நினைக்கிறாங்க. பாராளுமன்றத்துக்கு பதிலாக சாமியார் மடங்கள், சாமியார்கள் சேர்ந்து அந்த நாட்டின் எல்லா விஷயத்தையும் தீர்மானிக்கிறது. அது அரசியல் சட்டத்துக்கு நேர் எதிரான ஒரு நடவடிக்கை. அதுதான் அவர் நோக்கி போறாரு. சனாதன கொள்கையும் அவர் கொள்கையும் இணைகிற புள்ளியாக அவர் பேச்சு வந்து இருக்கு. குற்ற செயல் இழைப்பதற்கு அது வந்து எந்த சட்டத்திலையும் வந்து அதற்கான விதிவிலக்கு ஒன்றும் ஆதீனங்களுக்கோ சங்கராச்சாரியாருக்கோ கொடுக்கப்படவில்லை. சட்டத்தின் முன் எல்லாரும் சமம்தான். முதல்வரை கைது பண்ணலாம், பிரதமரை கைது பண்ணலாம், குடியரசுத் தலைவர் தப்பு பண்ணாலும் கைது பண்ணலாம்னா ஆதீனத்தை ஏன் கைது பண்ணக்கூடாது? அவர் தான் பேசியிருக்கிறார்ல. அப்படி சட்டப்படி எந்த இடத்துலயும் அவர்களுக்கு விலக்கோ அதிக அதிகாரமோ கொடுக்கப்படவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. காவல்துறை தான் வந்து பயந்துகிட்டு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஜெயலலிதா சங்கராச்சாரியை கைது பண்ணலையா? என்ன நடந்துருச்சு இந்த நாட்டுல? ஒண்ணும் கிடையாது. குற்றம் செஞ்சா கைது பண்ண வேண்டியது. அப்பதான் சட்டத்தின் ஆட்சி இங்க நடக்குதுன்னு அர்த்தம். இல்லைன்னா மதவெறி ஆட்சி, அதுக்கு பணிந்த ஆட்சி இங்க நடக்கிறதுன்னு அர்த்தம். பெரியார் பேரை சொல்றதுக்கு திமுகவுக்கு அந்த அரசுக்கும் என்ன யோக்கியதை இருக்கு?
இப்போ ஒரு பக்கம் வந்து அரசு பயப்படுது, ஆதீனத்தின் மேல வழக்கு பதிவு செய்யலன்ற ஒரு குற்றச்சாட்டு. இன்னொரு பக்கம் அந்த டிரைவர், அந்த வேகமா ஓட்டிட்டு போன அந்த கார் டிரைவர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இப்போ நீங்க கூட இன்னும் லட்சுமணன் ஒரு பேரை சொல்றீங்க. அவரு அவர் கூடவே இருக்கக்கூடிய ஒரு நபரா இருக்காரு. அவர் இந்து முன்னணியில வந்து ஒரு முன்னாடி மாவட்ட செயலாளர் இருந்திருக்காருன்னா பேசப்படுது. நம்ம அந்த கோணத்தை எப்படி எடுத்துக்கிறது? நம்ம
அதாவது அரசு ஏற்கனவே வழக்கு பதிவு செய்ததாக சொல்வது ஆக்சிடென்ட் வழக்கு, விபத்து தொடர்பான வழக்கு. நாங்க கொடுத்திருக்க புகார் எல்லாமே மதவெறியை தூண்டுவதற்காக, பொய்யை பரப்பியதற்காக, திட்டமிட்டு மத வெறுப்பை விதைத்ததற்காக அதற்கான பிரிவுகளின் அடிப்படையில வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்றத நான் கேட்கிறோம். இப்ப ஆதீன பிரச்சனை உண்மை, இஸ்லாமியர் தான் அவளை கொல்ல முயன்றான்னு சொல்லி ஒரு மத கலவரம் தமிழ்நாட்டில் நடந்து அதுல ஒரு பாதிப்பு வந்திருந்தா யார் பொறுப்பேற்பு? ஒரு இஸ்லாமியரோ ஒரு கிறிஸ்துவரோ ஒரு ஃபாதரோ ஒரு இமாமோ இது போல பேசி இருந்தால், பொய்யை பேசியிருந்தால் இந்த நாட்டுல அரசாங்கம் சும்மா இருக்குமா, போலீஸ் சும்மா இருக்குமா, நீதித்துறை சும்மா இருக்குமா, ஊடகம் சும்மா இருக்குமா? எல்லாரும் நேரம் பாஞ்சு வந்து அவர் மேல நடவடிக்கை எடுத்து அவரை கைது பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஆதீனத்துக்கு மட்டும் என்ன அப்படி சிறப்பு அந்தஸ்தை நீங்க தர்றீங்க அப்படின்றதுதான். அப்ப அடிப்படையில வந்து நான் ஏற்கனவே பதியப்பட்ட வழக்கு என்பது விபத்து வழக்கு. நாங்க சொல்லியிருக்கிறது வெறுப்பு பேச்சை விதைப்பதற்கான வழக்கு. அதுக்கு ஏன் பதிவு செய்யலன்னு கேட்கிறோம். இதுக்கு தமிழ்நாடு காவல்துறையுமோ தமிழ்நாடு அரசுமோ திமுக அரசுமோ ஏதாவது பதில் இருந்தா சொல்லணும். ஒண்ணு. ரெண்டாவது, கூட இருக்க நபர்கள், அவர் உடன் இருக்கக்கூடிய இரண்டு நபர்களும் சந்தேகத்துக்குரிய நபர்கள். அந்த இரண்டு நபர்கள் மீது ஏற்கனவே ஒரு இந்து முன்னணி முன்னாள் நிர்வாகி மீது திருப்பரங்குன்றம் மலையில தீபத்தை ஏற்றுவோம் என்று சொல்லி ரெண்டு பேர் மட்டும் போய் தகராறு பண்ணி அதற்கான வழக்கு இருக்கு. இன்னொரு நபர் மீது வந்து அந்த நபர் சனாதன் சன்ஸ்தா, இந்து ஜாகரன் மஞ்ச் உள்ளிட்ட பல்வேறு இந்து ஜாகரன் சமிதி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் நிர்வாகிகளோடு தொடர்புடையவர். அவங்கள வச்சு இங்க கூட்டம் நடத்தியிருக்காரு. இவர் அங்க போய் கூட்டம் பேசியிருக்காரு. இதுக்கெல்லாம் ஆதாரம் இங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தா இருக்குது. இப்ப அந்த நபர் எதுக்கு மதுரைக்கு வந்தாரு, எதுக்கு தங்கியிருக்காரு, எதுக்கு ஆதீனம் கூட இருக்காரு? ஆதீனத்தை இப்படி பேச சொல்லி அவர் தான் சொல்றாரு. சொல்லிட்டு போதும் போதும் பேட்டியை முடிங்கன்னு சொல்றாரு. அப்ப இதெல்லாம் எதற்காக நடக்குது? இவங்க வந்த பிறகுதான் திருப்பரங்குன்றம் பிரச்சனை கூடுதா அப்படின்ற சந்தேகம் இருக்கு. இல்ல கௌரி லங்கேஷை கொன்றது போல், கல்புர்கியை கொன்றது போல் தமிழ்நாட்டுல மதுரையில முற்போக்காளர்கள் யாராவது கொள்வதற்காக இங்க தங்கி இருக்கிறாங்களா? இந்த சந்தேகம் எல்லாம் வருது. நம்மளுக்கே சாதாரணமா இந்த சந்தேகம் வருது, நம்மளா கண்டுபிடிச்சு சொல்றோம். ஆனா காவல்துறை சைலண்டா இருக்கு. ஏன் அப்படி இருக்கிறாங்க? மத்த முற்போக்கு அமைப்புகள்லாம் தீவிரமா கண்காணிச்சு வீட்டுல போய் பாக்குறாங்க, பிடிக்கிறாங்க. இன்னைக்கு போராட்டம்னா போராட்டம் நாங்க அறிவிச்சு நடத்துறோம், இடத்தையே அறிவிச்சிட்டோம், இப்படிதான் வரப்போறோம், போராட போறோம்னு. ஆனா நேத்து போய் வந்து பல தோழர்கள் வீடுகளுக்கு சென்ற காவல்துறை வீடுகள்ல வந்து சோத்துலையும் கதவுலையும் வந்து அந்த மறுப்பு அறிவிப்பு ஒட்டுறோம், நாங்க அனுமதியே கேட்கல. என்ன மறுப்பு? முற்றுகைக்கு யாராவது அனுமதி கொடுப்பாங்களா? அப்ப இப்படி எல்லாம் எங்களுக்கு நெருக்கடி தர்றாங்க, பிரஸ் மீட் நடத்த விட மாட்டாங்க. அதே சமயம் இப்ப இந்து முன்னணி வர ஜூன் 22ஆம் தேதி முருக பக்தர் மாநாடு என்ற பெயரில் அவர்கள் மதவெறி மாநாட்டை நடத்துவதற்கான வேலையை செய்கிறார்கள். அவங்கள ஒரு இடத்துல கூட காவல்துறை தடுக்கல. இன்ன வரை அவங்களுக்கு பெர்மிஷன் கிடையாது. எல்லா இடத்துலயும் சுதந்திரமா தமிழ்நாடு முழுக்க சுவர் விளம்பரம் செய்யறாங்க. தமிழ்நாடு உளவுத்துறை என்ன செய்யுது, காவல்துறை என்ன செய்யுது, முதல்வர் என்ன செய்கிறார்? இவங்க பாஜக பிஜேபி வளர்ச்சியை தடுக்கிற லட்சணம் இதானா? என்ன என்ன அரசியல் பண்றாங்க? எந்த பெரிய கட்சி இந்த பிரச்சனை எல்லாம் பேசுது? ஏதாவது திமுக காங்கிரஸ்,
இல்ல, ஆதீனம் அவர் பவர்ஃபுல்லா இருக்காரா? ஏன் ஆதீனத்தின் மீது கை வைப்பதற்கு இல்ல வழக்கு பதிவு செய்வதற்கு ஏன் அஞ்சுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஆதீனம் பாஜகவோடு இருக்கிறார், சங் பரிவார் அமைப்போடு இருக்கிறார். சங் பரிவார் அமைப்புகள் ஒன்றியத்திலே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார். சீமான் இருக்கிறாரு, சீமான் பிஜேபியோட நெருக்கமா இருக்கிறார். சீமான் மீதும் நடவடிக்கை எடுக்க திமுக தடுமாறுகிறது, தயங்குகிறது. பெரியார் பத்தி எவ்வளவு கீழ்த்தரமா பேசினார், எல்லா இடத்துலயும் புகார் கொடுத்தாங்க, நடவடிக்கை எடுக்கல. இங்க ஆதீனம், madurai adheenam இன்னைக்கு இல்லை, இதற்கு முன்பாக தமிழ்நாடு முதல்வரை இழிவாக பேசினார். நெத்தியில அவர் வந்து திருநீர் வைக்க மாட்டாரான்னு சொல்லி அவரை கிண்டல் பண்ணி பேசினாரு, திமுகவை பேசினாரு, கோயில்கள் எல்லாம் இவங்க கைப்பற்றுறாங்கன்னு சொன்னாரு. விஜய் வந்து மத ரீதியா பேசினாரு. விஹெச்பி மாநாட்டுல ராமர் கோயிலை இடித்த விஹெச்பி மாநாட்டில் சென்று அவர்கள் எல்லாம் போராளிகள் பேசினாரு. இன்னைக்கு இருந்ததில்ல, இவர் வந்ததுல இருந்தே தொடர்ச்சியாக அப்படிதான் பேசிட்டு வர்றாரு, மதவெறியை தூண்டுற மாதிரி. ஆனால் ஒரு இடத்துல கூட வழக்கு பதிவு செய்யல அப்படின்னா திமுக அரசு முதுகெலும்பு இல்லாத அரசாக இருக்கிறது அப்படின்றத எங்க குற்றச்சாட்டு. ஜெயலலிதா சங்கராச்சாரி கைது பண்ணாங்கல்ல, அது மற்ற விஷயங்கள்லாம் ஜெயலலிதா மீது ஏராளமான விமர்சனம் இருக்கு. ஆனால் என்ன காரணத்தா இருந்தாலும் சரி, நான் கைது பண்றேன், கொலைகேஸ்ல அவர் இருக்கிறாருன்னு சொல்லி கைது பண்ணாங்கல்ல, அதுபோல் நேரடியாக madurai adheenam மாட்டி இருக்கிற போது, சிசிடிவி ஃபுட்டேஜை தமிழ்நாடு அரசை வெளியிட்டு இருக்கிற போது இவர்கள் வழக்கு பதிவு செய்யக்கூட தயார் இல்லைன்னா திமுக பாஜகவுக்கு அடிபணிகிறது, முதுகெலும்பு இல்லாத அரசா இருக்கிறது அப்படின்றதான் தெரியுது. திமுகவை நம்பி இந்த மதவெறி சக்திகளை நாம் எதிர்கொள்ள முடியாது. முற்போக்கு சக்திகள், அமைப்புகள், இயக்கங்கள் எல்லாம் களத்தில் இறங்கித்தான் இந்த மதவெறி சக்திகளை எதிர்கொள்ள முடியும். இப்ப மதுரையில ஒரு 3-4 மாசமா மதவெறி சக்திகள் திருப்பரங்குன்ற பிரச்சனையை பற்றி தீவிரமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. மக்கள் மத்தியில வெறுப்பு உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. திமுக அரசு இதுவரை என்ன பண்ணுச்சு? கட்சியா திமுக என்ன பண்ணுச்சு? அதிமுக என்ன பண்ணுச்சு? காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு? யாருமே ஒண்ணும் பண்ணலன்றதான் விஷயம். முற்போக்கு அமைப்புகள் தான் களத்தில இறங்கி அவர்கள் வேகத்தை மட்டுப்படுத்தி மக்களிடம் ஒரு சரியான டிபேட்டை உருவாக்கிடணும். இல்லைன்னா இன்னைக்கு மிகப்பெரிய கலவரம், வன்முறைக்கு வித்திடும் சூழ்நிலை வந்து போயிருக்கின்றதான். இப்ப மதுரையின் மத நல்லிணக்க மரபை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பில் மக்கள் மத நல்லிணக்க கூட்டமைப்பு தான் நிற்கிறது. கட்சி, பெரிய கட்சிகள் யாரும் அதை கண்டுக்கறல அப்படின்றதான்.
நீங்க சொல்லும் போது ஒரு பயங்கரவாத செயல் திட்டத்தோடு இருக்காங்க, இருக்கக்கூடிய ஆட்களோடு ஆதீனத்துக்கு என்ன தொடர்பு அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறீங்க. இப்ப இந்து மக்கள் கட்சியினுடைய அறிக்கையிலே வந்து சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தது. இரவு நேரங்கள்ல சிசிடிவி ஆஃப் செய்யப்படுது, யாரெல்லாம் சந்திக்கிறாரு, முக்கியமான ஆட்கள் எல்லாம் சந்திக்கிறாரு, ஏன் வந்து அதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிறது இல்லை அப்படின்லாம் பல விஷயங்கள் அவங்களும் எழுப்பியிருந்தாங்க. பெரிய சதி திட்டத்தை செய்கிறாரான்ற ஒரு பெரிய கேள்வி எழுப்பப்படுது இல்ல, அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
ஆமா, ஆதீன மடம் வந்து ஒரு மர்ம பீடமாக இன்னைக்கு மதுரையில இருக்குது. அவர் கூட இருந்த அவரை சனாதன சக்தியில் சங் பரிவார அமைப்புல தான் கொண்டு வந்தாங்க. இந்து மக்கள் கட்சியெல்லாம் சேர்ந்துதான். இன்னைக்கு அவங்களே அவருக்கு வந்து விலகி நிற்கிறாங்கன்னா உள்ள என்ன நடக்கும் அப்படின்றது தெரியல. எல்லாரும் அவரை கண்டிச்சு வேற அறிக்கை விட்டுருக்குறாங்க. இப்ப இவர்களை உள்ள நுழைய விடாமல் வேற ஒரு குரூப் அங்க ஆக்கிரமிச்சுக்கிட்டு நடத்துற மாதிரி தெரியுது. ஆதீனத்துக்கு ஆதீனம் மடத்தின் நோக்கம் என்பது சைவத்தையும் தமிழையும் வளர்ப்பது. ஆனால் இவர் வைதிகத்தையும் சமஸ்கிருதத்தையும் வளர்க்கிற வேலையை தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கிற போது அந்த சக்திகள் முழுக்க வந்து உள்ள புகுந்துட்டாங்க. ரெண்டாவது, இவர்களுக்கிடையே ஆதீனத்தின் பணத்தை பங்கு போடுறது, சொத்தை அபகரிக்கிறதுல ஒரு முரண்பாடு வந்திருக்குமோ அப்படின்றதுதான் இந்து மக்கள் கட்சி இப்ப இருக்க சனாதன சன்ஸ்தான் அவர்கள் இவர்கள் தொடர்பா நம்மளுக்கு வந்து யூகிக்க வேண்டிய அடிப்படை தேவையும் இருக்குது. அப்ப அடிப்படையில மதுரை ஆதீன மடம் இன்னைக்கு அவர்கள் கூட இருந்த ஆட்கள் சொல்லியிருக்காங்க, சிசிடிவி ஆஃப் பண்றாங்கன்னா அப்ப ரகசிய சதித்திட்டங்கள் அங்க நடக்குது. மடத்தின் பணம் சைவத்துக்கும் தமிழுக்கும் செலவிடப்படலைன்னா எதுக்கு செலவிடுறாரு ஆதீனம்? பயங்கரவாத நடவடிக்கைகள் செலவிடுறாரா அப்படின்ற கேள்வி வருது. அப்ப இதை நடவடிக்கை எடுக்க வேண்டிய இந்து சமய அறநிலையத்துறை, நீங்க போய் அங்க ரெய்டு பண்ணுங்க, கணக்கு வழக்கெல்லாம் கேளுங்க, ஆதீனத்தின் பணம் முறையாக செலவிடப்படுகிறதா இல்ல பயங்கரவாத நடவடிக்கையில் திசை திருப்பப்படுகிறதா அப்படின்ற சந்தேகம் எல்லோராலும் எழுப்பப்படுகிறது. அவர் கூட இருக்கிற நபர்கள் அப்படிப்பட்ட நபர்களா இருக்கிறாங்க. ஏற்கனவே இருந்த விலகிய கூட்டாளிகள், இந்த ஒரு ரவுடி டீம்ல ஏற்கனவே ஒரு டீம் வெளியே வந்தா உண்மையை சொல்லுவாங்கல்ல, அது போலதான் இந்து மக்கள் கட்சி சொல்லுது, சிசிடிவி ஆஃப் பண்றாங்க, என்னமோ நடக்குது அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. நம்ம எல்லாம் சொல்றோம், நம்மளுக்கு ஆதீனம் எந்த தொடர்பும் கிடையாது. பழைய ஆதீனம் எல்லாரோட நெருக்கமா இருந்தாரு. அவரு இஸ்லாமிய நிறுவனங்கள் நிகழ்ச்சி, கிறிஸ்துவ நிறுவனங்கள் நிகழ்ச்சி, சைவத்தை தமிழையும் பரப்புறது எல்லாத்தையும் சரியா இருந்தாரு. ஒரு மத நல்லிணக்க நபரா இருந்தாரு. இப்ப இருக்க நபர் மதவெறி நபரா இருக்கனால யாரும் அங்க போறது கிடையாது. அப்படி செல்கிற போது அவர்களுக்கு தான் உண்மையை தெரியும். அவங்களெல்லாம் புடிச்சு விசாரிச்சா தெரியும். மொத்தத்தில் ஆதீன மடம் என்பது சைவத்துக்கும் தமிழுக்காக வேலை செய்யல, சர்ச்சைகளின் உருவமாக மர்மத்தின் பிறப்பிடமாக இருக்கிறது. எனவே காவல்துறை உள்ளே இறங்கி, இந்து சமய அறநிலையத்துறை உள்ளே இறங்கி அங்க இருக்க நபர்களை கைது செய்து கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தா தான் உண்மை என்பது தெரிய வரும். இந்த ஆதீனம், இந்த தேசிக பரமாச்சாரி என்பவர் ஆதீனமாக நீடிப்ப எந்த தகுதியும் அற்றவர். எனவே இந்து சமய அறநிலையத்துறை அவரை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். அப்படி பண்ணலைன்னா ஒரு 31ஆம் தேதி மதுரைக்கு முதல்வர் வருகிறார். அவர் வரும்போது நேரடியாக சந்தித்து நாங்கள் எங்க கோரிக்கையை அடுக்கி இருக்கிறோம்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி. நன்றி.